புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 1/8/2021 ஞாயிற்றுக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் காலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 10:12 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:07 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
10 குடைய சந்திரன் 7ஆம் இடத்தில் இன்று அமர்ந்துள்ளார். 4 குடையவன் 4ஆம் இடத்தில் உள்ளார். ராசி அதிபதியும் 7 குடையவனும் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. இது ஒரு சிறப்பான கிரக அமைப்பே ஆகும். இன்றைய தினத்தில் நமது வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் யோகமான நாளாக இருக்கும். திருமண முயற்சிகள் அனைத்துமே இன்று சிறப்பாக கைகூடும் ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். தொழில் ஸ்தானம் இன்று வலுப்பெற்றுள்ளதால் நீங்கள் தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது எதிரிகள் காணாமல் போவார்கள். உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகள் இன்று இருக்கும் இடம் தெரியாமல் இல்லாமல் போய்விடுவர். எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுகிறது. தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வலுப்பெற்றுள்ளதால் நீங்கள் தொழில் நன்றாக விரும்பிய வேலைகளை செய்ய முடியும். இன்றைய தினம் உங்களது லாபங்களும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் விரும்பிய பணியிட மாற்றங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றமான ஒரு நல்ல தகவல்கள் உங்களை தேடி வந்தடையும் நாளாக இருக்கும். உங்களது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும் ஒரு யோகமான நாள் இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களது குடும்ப உறுப்பினர் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் காணப்படுவார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது உடல் தொந்தரவுகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அந்த உடல் உபாதைகள், நீடித்த நோய்கள் இன்று நிவாரணம் பெறக்கூடிய, குணமாகக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. படிப்படியாக உங்களது நோய்கள் குணமாகும் ஒரு நல்ல நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வதில் தயக்கம் காட்ட வேண்டாம். உங்களது பயணங்கள் இன்று உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தேடித் தருவதாக அமையும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம்.
நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை பெற்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. உங்களின் உடன் பிறந்தவர்கள் உடல்நலில் நீங்கள் சிறிது அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்று அமையும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் இன்று செய்து கொடுத்து மகிழ வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது தொடர்பான ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். அவற்றை வாங்கவும் செய்வீர்கள். நீங்கள் மட்டும் இன்று மட்டும் பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு தன லாபங்கள் ஏற்படும். வியாபாரம் சிறப்பாக முன்னேறும். உங்களுக்கு கிடைக்கும் லாபம் இன்று இரட்டிப்பாக கூட வாய்ப்புகள் உண்டு. உங்களது சேமிப்புகள் இன்று பெருகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுகிறது. உங்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை தந்து மன மகிழ்ச்சியை தரும். நிச்சயதார்த்தம் அல்லது திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.